நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவபெருமானுடைய அறுபத்தி நாலு வடிவங்களை தொடர் பதிவாக சிந்திச்சிட்டு வர்றதில் முப்பத்தெட்டாவது வடிவமான BHAIRAV வடிவத்தை பற்றிய தொடர் சிந்திப்பில் இது மூன்றாம் பதிவு. இலங்கை நாட்டில் இருக்கிற BHAIRAV ஆலயங்களை பற்றி நம்ம பார்க்கலாம். இலங்கையில் சிறப்புமிக்க தனித்த BHAIRAV ஆலயங்கள் நிறைய வழிபாட்டில் இன்றும் இருந்து வருது. மட்டக்கிளப்பு நரசிங்க BHAIRAV சுவாமி ஆலயத்தில் வெண்கலத்தினால செய்யப்பட்ட BHAIRAVAR திருமேனி வழிபாட்டில் இருக்குது. காவலூர் கரம்பொன் கிழக்கில் பரவப்புலம் அப்படிங்கிற பகுதியில் ஆண்டினூர் துயர் தீர்க்கும் ஞான BHAIRAVAR வழிபடப்பட்டு வருகிறார். யாழ்ப்பாணம் பளை தெல்லிப்பளை ஞான BHAIRAVAR கோயில் ராஜகோபுரத்துடன் கூடியதாகும். தலையாளி திருக்கோணமலை மாவட்டத்தில் திருக்கோணமலை, பாலையூற்று, உவர்மலை, பெருந்தெரு, செக்கடி ஆகிய இடங்களில் ஞான BHAIRAVAR ஆலயங்கள் இருக்கு. யாழ் மருத்துவக் கல்லூரிக்கு முன்பாக கோணாவளை BHAIRAVAR கோயில், ஈழத்து சிதம்பரத்தில் திண்ணக்களி BHAIRAVAR கோயில், தினகரன் பிட்டி BHAIRAVAR கோயில், விழிச்சிட்டி ஞான BHAIRAVAR ஆலயம், இணையில் என்னும் ஊரில் நான்கு BHAIRAVAR கோயில்கள், சங்கானை நிகரை ஞான BHAIRAVAR கோயில், உரும்பராய் காட்டு BHAIRAVAR கோயில் ஆகிய சிறப்பான வழிபாடுகளோடு விளங்கி வருகின்றன. சப்த மாதர்களும் பைரவர்களும். சிவாலயங்களில் சப்த மாதர்கள் விளங்குகின்றன. அவர்கள் பிராமி, மாகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வாராகி, இந்திராணி, சாமுண்டி அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. இவர்களுக்கு பதியாக முறையே அசிதாங்க BHAIRAVAR, ருரு BHAIRAVAR, சண்ட BHAIRAVAR, குரோதன BHAIRAVAR, உன்மத்த BHAIRAVAR, கபால BHAIRAVAR, பீஷண BHAIRAVAR ஆகியோர் அமைவர். எட்டாவது மூர்த்தியாக விளங்கும் சம்மார பைரவருக்கு சண்டிகை என்னும் சக்தி உடனிருந்து அருள் பாலிக்கிறாங்க அப்படிங்கிறது குறிப்பு. தென்னகத்தில் இருக்கிற வைர BHAIRAV வழிபாடு பார்ப்போம். இந்தியாவிலேயும் இந்திய சமயங்கள் பரவியுள்ள பர்மா, தாய்லாந்து, இலங்கை முதலிய நாடுகளில் சிவ வழிபாட்டோட இணைந்து நிலையில் BHAIRAV வழிபாடு சிறப்பிடம் பெற்று இருக்கிறத நம்ம பார்க்கலாம். தமிழகத்திலேயே சோழ பாண்டிய தொண்டை நடுநாட்டு பிரிவுகள்லையும் BHAIRAV வழிபாடு தனி சிறப்புடன் போற்றப்படுது. காஞ்சிபுரத்திற்கு பக்கத்தில் BHAIRAVAR எட்டு உருவங்களை தாங்கி எட்டு லிங்கங்களை வைத்து வழிபட்ட வைரேச்சரம் அப்படிங்கிற சிவாலயம் இருக்குது. இந்த கோயிலின் அழகிய திருவிழா திருமேனியும் காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் ஆலயத்தில் இருக்குது.
காஞ்சிபுரத்துக்கு தென்மேற்கில் அழிப்படை தாங்கி அப்படிங்கிற இடத்துல பைரவருக்கான தனி ஆலயம் இருக்குது. சிதம்பரம் சபாநாயகர் ஆலயத்தில் ஸ்வர்ண ஆகர்ஷண பைன பைரவரின் உலா திருவுருவம் இருக்குது. சோழ மண்டலத்தில் அநேக ஆலயங்களில் பைரவ வழிபாடு தனி சிறப்பாக உள்ளது. பாண்டிய மண்டலத்தில் இருக்கிற பிரான்மலை, வடுகன்பட்டி, திருப்பத்தூர், ராமேஸ்வரம் முதலிய தலங்களில் BAIRAVAR வழிபாடு போற்றப்படுகிறது. இங்கே எட்டு பைரவ தலங்கள் எட்டு இருக்கு. கொங்கு மண்டலத்தில் அனைத்து சிவாலயங்கள்லையும் BAIRAVAR வழிபாடு சிறப்புடன் இருக்கு. மேலும் இந்த மண்டலத்தில் அநேக தோட்டங்கள்லையும் பைரவரை காவல் தெய்வமாக அமைச்சு இருக்காங்க. திருவொற்றியூர் தியு தியாகராஜ சுவாமி ஆலயத்தில் கருவறையுடன் BAIRAVAR சிற்றாலயமும் பக்கத்தில் பைரவ தீர்த்தமும் இருக்குது. திருக்கழுக்குன்றத்துக்கு பக்கத்தில் செம்பாக்கம் மலை மேலே BAIRAVAR ஆலயம் இருக்குது. காஞ்சிபுரத்துக்கு தென்பழனி சாது சுவாமிகள் மடத்தில் சுமார் எட்டடி உயரத்தில் பத்து திருக்கரங்களுடையும் திகழும் விஜய பைரவரையே நம்ம தரிசிக்கலாம். தென்னகத்திலேயே இவர் தான் மிகப்பெரிய BHAIRAVMURTHY அப்படின்னு சொல்கிறாங்க. சுமார் அறுபது ஆண்டுகளுக்கு முன்னாடி காசியிலிருந்து கொண்டு வந்த சக்கரத்தை இங்கே உள்ள பீடத்தில் வச்சு அதன் மீது BAIRAVAR திருமேனியை நிறுவினாராம் சுவாமி சாது சுவாமிகள். திருப்பத்தூர் தளிநாதர் ஆலய BAIRAVAR கோயில் வைரவன் கோயில் அப்படின்னு அழைக்கப்படுது. இங்கே ரெண்டாவது திருச்சுற்றில் மேற்கு நோக்கி தனி சிற்றாலயத்தில் யோக BAIRAVAR தரிசனம் தர்றாரு. குழந்தை வடிவில் வலதுகரத்தில் பழம், இடதுகரம் தொடையின் மீது படிந்திருக்க கோர பற்களுடன் காட்சி தர்றார். இவர் சன்னதியில் அர்த்தஜாமத்தில் சிறப்பு வழிபாடு நடைபெறுது. மகா BAIRAVAR தனி சிறப்புடன் அருள்பாலிக்கும் திருத்தலம் வைரவன்பட்டி. இந்த தலம் வைரவனின் இதயஸ்தானமாகவும் இலுப்பைப்பட்டி பாதஸ்தானமாகவும் கருதப்படுது. பிரான்மலை, கொடுங்குன்றம், வீணாகான வைரவர் அருள் புரியும் சிதம்பரம் திண்ணையம்மன் கோயில், புதுச்சேரி திருவாண்டார் கோயில், நாகப்பட்டினம் அம்பர் மற்றும் அம்பர் மகாளம் கோயில் ஆகியன பைரவருக்கான சிறப்பு தலங்களாக போற்றப்படுது. சில தலங்களில் ஆறு அல்லது எட்டு கரங்களுடன் அபூர்வ தரிசனம் தர்றாரு BAIRAVAR. காஞ்சிபுரம் வேலூர் வழியில் இருக்கிற காவேரிப்பாக்கம் சிவாலயத்தில் எந்தோல் பைரவரை காணலாம். ஐந்து முகங்களுடன் காட்சியளிக்கிற பைரவரை திருச்சி தந்தையார்பேட்டை காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் பார்க்கலாம். பத்து திருக்கரங்களுடையும் திகழும் இந்த மூர்த்தி கபால மாலை அணிந்தவராக யாழி வாகனத்தில் காட்சி தர்றார். பழம்பெரும் சமயங்களில் பைரவரை பற்றி குறிப்பு பார்ப்போம். திபெத்திய பௌத்திய நூல்களில் எண்பத்தி நாலு வகை வைரவ திருவுருவங்களும் தியான நெறிகளும் கூறப்பட்டிருக்கு. சமண சமய நூல்களில் ஒம்பது வைரவர் திருக்கோலங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆதிசங்கரர் காசியில் வாழ்ந்த காலத்தில் கங்கையில் நீராடி வர்றையில் அவருக்கு பிரம்மஞானம் அருள இறைவன் எதிர்வந்த கோலம் வைரவ திருக்கோலம்.
அதே மாதிரி திருத்தொண்டர் புராணத்தில் சோமாசிமாற நாயனார் வரலாற்றில் வைரவ கோலத்திலேயே சோமாசியாக முடியிலே முடிவில் யாக பலி ஏற்க இறைவன் வந்தார். இவ்வாறு BHAIRAVAR வழிபாடு பாரத நாட்டின் பழம்பெரும் சமயங்களில் உயிர்ப்பாக ஊடுருவி நிற்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். அரவா பரணன் நிருவாணி ஆளுந்தளி மாலையும் அணிந்து நிறமே குரேதி நேர் நிறந்தோன் நின்றே பைரவ ஊர்த்தியுடன் கரமேல் டமருக பாசம் ஒளி காலும் சூலம் கபாலமுமாய் சிறில் ரக்க சிரமேல் இறக்க நிறவேணி சீர்குறை மதியுள பைரவமே அப்படின்னு சொல்கிற சிற்ப ரகசியத்தில் சொல்கிற மாதிரி பைரவ வடிவத்தில் இறைவன் எல்லாருக்கும் எல்லா அருளும் புரிந்து அருள் செய்ய வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை செய்கிறேன். நம்ம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.